கிறிஸ்துவுக்குள் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, ஜீவனுள்ள தேவனின் கிருபை என்றும் நம்மோடு இருப்பதாக. அப்போஸ்தலனாகிய பவுலின் சரித்திரத்தை படிப்பதற்கு முன்பாக அவரின் ஊழியத்தில் உடன் இருந்த சில பேரை பற்றி அல்லது சில பெயர்களை பற்றி நாம் இப்போது தெரிந்து கொள்ளலாம். பின்பு அவருடைய வரலாற்றை படித்துக் கொள்ளலாம். அப்போஸ்தல புஸ்தகத்திலும் அவருடைய மற்ற கடிதங்களிலும் பார்க்கும்போது ஏராளமான பெயர்கள் குறிப்பிடப்பட்டிருக்கின்றன. ஆனால் நமக்கு தெரிந்த பெயர்கள் என்று பார்த்தால் மார்க்கு, லூக்கா, தீமோத்தேயு, தீத்து, அப்பல்லோ, யூஸ்து, இன்னும் சில பெயர்கள் நமக்கு தெரிந்தவைகளாக இருக்கின்றன. ஆனால் முதல் நூற்றாண்டு கிறிஸ்தவ சபையின் அங்கத்தினராக இருந்த இந்த புறஜாதிகருக்கு அப்போஸ்தலனாக செயல்பட்ட நம்முடைய பவுலின் உடன் இருந்தவர்களாக நூறு பேருக்கு மேலாக பெயர்களை வேதம் குறிப்பிட்டிருக்கிறது. அவர்களில் அநேகரை பற்றி நாம் அறிந்திருக்கிறோம். அப்போலோ சொன்னேன்ல, அப்போலோ, பர்னபா, சீலா போன்றவர்களை பற்றிய விவரங்கள் நமக்கு மிகவும் தெரிந்ததாக இருக்கலாம். ஆனால் அர்க்கிப்பு, கிளௌதியால், சோபத்தார், தாமரி, புதேஞ்சு, தெர்சியால், லீனு போன்றவர்களை பற்றி நாம் அதிகமாக அறியாதிருப்போம். பல சமயங்களில் பல்வேறுபட்ட சூழ்நிலைகளில் பவுலின் ஊழியத்தை ஆதரிப்பதில் அநேகர் முக்கிய பங்கு வகித்திருந்தனர். அவர்களில் அரிஸ்தர்க்கு, லூக்கா, தீமோத்தேயு ஆகியோர் பல வருடங்களோடு பவுலோடு ஊழியம் செய்தனர். சிலர் அவருடன் சிறையில் கூட இருந்தனர். இன்னும் சிலர் அவர் பிரயாணம் செய்கையில் பயண துணைகளாய் உடன் சென்றனர் அல்லது அவரை பாதுகாத்தனர், அவருக்கு விருந்தளித்து உபசரித்தனர். ஆனால் அலெக்சாண்டர், எர்மோகனி, தேமா, பிகல்லு போன்றவர்கள் கிறிஸ்தவ விசுவாசத்தில் நிலைத்திருக்காமல் போய்விட்டார்கள். பவுலின் மற்ற நண்பர்களில் ஒரு சில ஒரு சிலரை குறிப்பிட அசிங்கிரித்து, எர்மா, பிலோலோகு, யூலியால் போன்றவர்களின் பெயர் தெரியுமே தவிர வேறு எந்த விவரமும் நமக்கு தெரியாது.
நேரேயின் சகோதரி, ரூப்பின் தாய், குலோவேயாளின் வீட்டார் ஆகியோர் பற்றி நமக்கு ஏதோ சிலது தெரியும். ரோமரில் பதினாறு பதினாறாம் அதிகாரம் பதிமூன்றிலிருந்து பதினைந்தாம் வசனங்கள், ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். இருந்தாலும் நூற்றுக்கு அதிகமான இந்நபர்களை பற்றி என்ன தகவல் இருக்கிறதோ அதை நாம் ஆராய்ந்தால் அப்போஸ்தலன் பவுல் எவ்வாறு வேலை செய்தார் என்பதை இன்னும் தெளிவாக நாம் அறிந்து கொள்ளலாம். அது மட்டுமல்ல, ஏராளமான உடன் ஊழியர்களால் சூழப்பட்டு அவர்களுடன் தோளோடு தோள் சேர்ந்து வேலை செய்வதால் வரும் நன்மைகளை பற்றி நாம் கற்றுக்கொள்ளலாம். பவுல் தன் ஊழியத்தின் போது பிரயாணம் செய்தார் அல்லவா? அது கொஞ்ச நஞ்ச தூரம் இல்லை. அப்போஸ்தலர் புத்தகத்தில் உள்ள பதிவின்படி மட்டுமே அவர் நில மார்க்கமாகவும் நீர் மார்க்கமாகவும் சுமார் பதினாறாயிரம் கிலோமீட்டர் பயணம் செய்திருக்க வேண்டும் என்று ஒரு எழுத்தாளர் கணிக்கிறார். அந்த கால அந்த காலத்தில் பிரயாணம் செய்வது கடினமாக மட்டுமல்ல, மிகவும் ஆபத்தானதாகவும் இருந்தது. அவர் எதிர்பட்ட அநேக தொல்லைகளில் கப்பல் சேதம், ஆறுகளினாலும் திருடர்களினாலும் வந்த மோசங்கள், வனாந்திரத்திலும் சமுத்திரத்திலும் உண்டான மோசங்கள், இவைகளெல்லாம் அடங்குகிறது. ரெண்டு கொரிந்தியர் பதினொன்று இருபத்தி ஐந்தாம் வசனம் இருபத்தி ஆறாம் வசனம். ஆகவே ஓர் இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு பிரயாணம் செய்யும் பவுல் தனியாகவே போகவில்லை. பவுலோடு பிரயாணம் செய்தவர்கள் நல்ல தோழமைக்கும் உற்சாகத்திற்கும் நடைமுறையான உதவிக்கும் பிறப்பிடமாக இருந்திருப்பார்கள் என்பதில் கொஞ்சமும் சந்தேகம் இல்லை. சில சமயங்களில் புதிய விசுவாசிகளின் ஆவிக்குரிய தேவைகளை கவனித்துக் கொள்வதற்காக இவர்களெல்லாம் அங்கங்கே விட்டுவிட்டு வருகிறார். அப்போஸ்தலர் பதினேழாம் அதிகாரம் பதினான்காம் வசனமும் தீத்து ஒன்றாம் அதிகாரமும் ஐந்தாம் வசனத்தையும் நாம் படித்து பார்க்கலாம். ஆனாலும் நண்பர்கள் இருப்பது பாதுகாப்பிற்கும் பிரயாணத்தின் போது எதிர்ப்படும் சவால்களை சமாளிப்பதற்காகவும் உதவியாக இருக்கும். சோபத்தார், செக்குந்து, காயு, துரோப்பிம் போன்ற நண்பர்கள் பவுலோடு பிரயாணம் செய்தவர்கள் இருந்தனர் என்பது நமக்கு நன்றாக தெரியும். அவருடைய ஊழியம் வெற்றி அடைய இவர்கள் மிக முக்கியமாக காரணமாக இருந்திருப்பார்கள் என்பது நமக்கு நிச்சயமாக தெரிகின்றது. அப்போஸ்தலர் இருபதாம் அதிகாரம் நான்காம் வசனத்தை படித்து பார்ப்போம்.
விருந்தளித்து உபசரித்த மற்றவர்களின் உதவியும் அதே அளவு முக்கியமானதாய் இருக்கின்றது. பவுல் பிரசங்கிக்க அல்லது இரவு நேரத்தை கழிக்க ஒரு நகரத்துக்கு சென்றால் முதல் வேலையாக தங்குவதற்கு ஓர் இடத்தை தேட வேண்டும். பவுலை போல் அந்த அளவுக்கு பிரயாணம் செய்யும் எவரும் கட்டாயம் வித்தியாசமான படுக்கையில் தான் உறங்க வேண்டியிருக்கும். அதனால் அவர் சத்திரத்தில் தங்கியிருக்கலாம். ஆனால் அவை ஆபத்தான, தங்குவதற்கு ஏற்ற இடமாக இல்லாமல், அதாவது லாயக்கற்ற இடங்களாக இருந்திருக்க வேண்டும் என்று அதை ஆராய்ந்த சில சரித்திர ஆசிரியர்கள் எழுதுகிறார்கள், விவரிக்கிறார்கள். அவர் முடிந்த மட்டும் விசுவாசிகளோடு தான் தங்கியிருக்க வேண்டும் என்று நமக்கு புரிகிறது. பவுலை ஏற்றுக்கொண்டு உபசரித்த சிலரின் பெயர்களை நாம் அறிந்திருக்கிறோம். ஆக்கில்லா, பிரிஸ்கில்லா, காயு, பிலிப்பு, பிலேமோன், மினாசோன், யாசோன், லீதியாள் ஆகியோர். அப்போஸ்தலர் பதினாறாம் அதிகாரம் பதினான்காம் வசனம், பதினைந்தாம் வசனம், பதினேழாம் அதிகாரம் ஏழாம் வசனம், பதினெட்டாம் அதிகாரம் இரண்டு மூன்று வசனங்கள், இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனமும் பதினாறாம் வசனமும், ரோமர் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனமும், பிலேமோன் ஒன்று வசனங்கள் இருபத்தி ரெண்டு, பிலிப்பி, தெசலோனிக்கே, கொரிந்து ஆகிய பட்டணங்களில் பவுல் தங்கிய இடங்கள் மிஷனரி சேவை ஒழுங்கமைக்க உதவும் மையங்களாக இருந்தன. பிலிப்பியும் தெசலோனிக்கையும் கொரிந்து ஆகிய பட்டணங்கள். கொரிந்துவில் பிரசங்கிக்க பவுலுக்கு உதவியவன் யுஸ்து என்ப என்பவன் அவருக்கு உபயோகிக்க வீட்டையும் அனுமதித்திருந்தார். அப்போஸ்தலர் பதினெட்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில் இது குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பவுல் வித்தியாசப்பட்ட சூழ்நிலைகளில் அநேகரை சந்தித்தார். அந்த பலதரப்பட்ட சம்பவங்கள் அவருக்கு தன் பழைய நண்பர்களை நினைவூட்டுகின்றன. உதாரணமாக திரிபேனாள், திரிபோசாள், பெபேயாள், பெர்சியாள், மரியாள் ஆகிய உடன் விசுவாசிகள் தங்களின் பிரயாசத்திற்காகவும் கடின உழைப்பிற்காகவும் பாராட்டு பெற்ற பெண்களாவார்கள். இந்த திரிபோல், பெவேயாள், திரிபேனாள், பெர்சியாள், மரியாள் போன்றவர்கள். ரோமர் பதினான்கு பதினாறாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம், இரண்டு, ஆறு, பன்னிரெண்டு ஆகிய வசனங்களை இதை பார்க்கலாம். காயு, கிறிஸ்பு, ஸ்தேவானுடைய வீட்டார் ஆகியோருக்கு பவுல் ஞானஸ்நானம் கொடுத்திருக்கிறார்.
தாமரியும் தியோனீசியும் அத்தேனை பட்டணத்தில் அவர் பரிசு பிரசங்கித்த போது சத்தியத்தை ஏற்றுக்கொண்டவர்கள். அப்போஸ்தலர் பதினேழாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனம், ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனமும் பதினாறாம் வசனமும். பவுலை விட அதிக காலம் விசுவாசிகளாக இருந்த அப்போஸ்தலருக்குள் பெயர் பெற்றவர்களான அன்றோனிக்கும் யூனியா ஆகியோர் பவுலுடன் கட்டுண்டவர்கள் என அழைக்கப்படுகின்றனர். ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் அவர்கள் பவுலுடன் சிறையில் இருந்திருக்கலாம். ஏரோதியான், சொசிபத்தர், யாசோன், லூகி ஆகியோர் போலவே பவுல் இவர்கள் இருவரையும் கூட தன் இனத்தார் என்று அழைக்கிறார். ரோமர் பதினாறாம் அதிகாரம் ஏழாம் வசனமும் பதினொன்று இருபத்தி ஒன்று வசனங்களை படித்து பார்க்கலாம். இங்கே அவர் உபயோகித்த எபிரேய வார்த்தை, அதனுடைய அர்த்தம் உடன் தேசத்தாரை குறிக்கலாம் என்றாலும் அதே சந்ததியை சேர்ந்த இரத்த சொந்தம் என்பதை, பவுலினுடைய இரத்த சொந்தம் என்பதை இதை காட்டுகிறது. பவுலின் நண்பர்களில் பெரும்பாலானோர் நற்செய்தியை பிரசங்கிக்கவே பிரயாணம் செய்தார்கள். பிரபலமாக அறியப்பட்டிருந்த அவருடைய நண்பர்களோடு கூட அகாயுக்கு, பொர்த்துனாத்து, ஸ்தேவான் ஆகியோர் தங்கள் சபையின் ஆவிக்குரிய நிலைய நிலைமையை பற்றி பவுலிடம் கலந்து பேச கொரிந்துவிலிருந்து எபேசுவுக்கு பிரயாணம் செய்கின்றனர். கிரேத்தா தீவில் தீத்துவோடு ஊழியத்தை சேர்ந்து கொள்ள அர்தேமாவும் தீகிக்கும் பயணப்பட தயாராய் இருந்தனர். சேனாவும் அப்போலோவை கூட்டிக் கொண்டு செல்வதற்கு தயாராக இருந்தார். ஒன்று கொரிந்தியர் பதினாறாம் அதிகாரம் பதினேழாம் வசனம், தீத்து மூன்றாம் அதிகாரம் பனிரெண்டு பதிமூன்று வசனங்கள். பவுல் சிலரை பற்றிய சின்ன சின்ன விவரங்களை, ஒரு சுவாரஸ்யமான துணுக்குகளை நமக்கு கொடுக்கின்றார். உதாரணமாக, எப்பனேத்து அகாயாவிலே முதற் பலன், எரஸ்து கொரிந்துவிலே பட்டணத்து உக்கிரானக்காரன், லூக்கா ஒரு மருத்துவன், லீதியாள் இரத்தாம்பரம் விற்கிறவள். ரோமர் நிருபத்தை எழுத பவுல் தெர்தியுவை உபயோகித்தார் போன்ற விஷயங்களை நாம் அறிய வருகிறோம். ரோமர் பதினாறாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம், இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாம் வசனம், அப்போஸ்தலர் பதினாறாம் அதிகாரம் பதினான்காம் வசனம், கொலோசெயர் நான்காம் அதிகாரம் பதினான்காம் வசனம். இவை துணுக்கு செய்திகளாய் இருப்பதால் அந்த நபர்களை பற்றி நாம் அதிகமாக தெரிந்து கொள்ள விரும்புவோம். ஆனால் குறிப்பிடப்படவில்லை, அதிகமான விவரங்கள் நமக்கு கிடைக்கவில்லை.
பவுல் தன்னுடைய சில நண்பர்களுக்கு தனிப்பட்ட செய்திகளை அனுப்பினார். அவற்றை இப்போது பைபிளில் நாம் காண்கிறோம். உதாரணமாக பவுல் கொலோசெயருக்கு எழுதின நிருபத்தில் அர்க்கிப்புவிடம், நீ கர்த்தரிடத்தில் பெற்ற ஊழியத்தை நிறைவேற்றும்படி கவனமாயிரு என்று உற்சாகப்படுத்துகிறார். கொலோசெயர் நான்காம் அதிகாரம் பதினேழாம் வசனம். எயோதியாளுக்கும் சிந்திகேயாளுக்கும் இடையே தனிப்பட்ட ஏதோ ஒரு பிரச்சனை இருந்திருக்கிறது. ஆகவே பிலிப்பில் இருந்த பெயரிடப்படாத கூட்டாளி ஒருவர் மூலமாக கர்த்தருக்குள் ஒரே சிந்தையாக இருக்கும்படி பவுல் அவர்களுக்கு ஆலோசனை கூறுகிறார். பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் இரண்டு மூன்று வசனங்களை படித்து பாருங்கள். இது நம் அனைவருக்கும் பொருந்தும். ஒரே சிந்தையாக இருப்பது தேவனுக்கு நாம் கொடுக்கும் ஒரு அன்பான பரிசு என்றும் சொல்லலாம். தேவனுக்குள்ளான ஒரு விசுவாசம், ஒரு ஐக்கியம், இவற்றை நாம் சொல்லலாம். ஏனென்றால் இங்கே எயோதிகள எயோதியாலும் சிந்திகையாலும் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிறது என்று இவர் மறைமுகமாக அதை குறிப்பிட்டு காட்டுகிறார். கர்த்தருக்குள் ஒரே சிந்தையாக இருக்கும்படி ஒரு ஆலோசனை நம் சபையிலே இருக்கும் அல்லவா? இரு வேறு பிரிவுகள் அல்லது இரண்டு நபர்களுக்குள்ளான ஒரு சிறு சிறு மனஸ்தாபங்கள், அவைகள் அவைகளுக்கு இது ஒரு ஆலோசனையாக இருக்கும். பவுல் அநேக முறை சிறையில் இருந்திருக்கிறார். அந்த சமயங்களில் உள்ளூரில் கிறிஸ்தவர்கள் யாரேனும் இருந்தால் அந்த சூழ்நிலையை சமாளிக்க அவருக்கு நிச்சயமாக ஏதாவது உதவி செய்திருப்பார்கள். பவுல் முதல் தடவை ரோமாபுரியில் சிறைப்பட்டிருந்த போது இரண்டு வருடங்களுக்கு ஒரு வீட்டை வாடகைக்கு அளித்து அங்கே தன் நண்பர்களை சந்திக்க அனுமதிக்கப்படுகிறார். அப்போஸ்தலர் இருபத்தி எட்டாம் அதிகாரம் முப்பதாம் வசனத்தை இதில் நாம் பார்க்கலாம். எபேசு, பிலிப்பி, கொலோசை ஆகிய பட்டணங்களில் இருந்த சபைகளுக்கும் பிலேமோனுக்கும் அனுப்பப்பட்ட கடிதங்களை அந்த சமயத்தில் அவர் எழுதுகிறார். அந்த வீட்டு காவலில் இருந்தாரே அந்த நேரத்தில் பவுல் சிறைப்பட்டிருந்த சமயத்தில் அவருக்கு உற்ற நண்பர்களாய் இருந்தவர்கள் யார் யார் என்பதை இந்த கடிதங்கள் மூலம் நாம் தெரிந்து கொள்கிறோம். உதாரணமாக பிலேமோனோடு பிலேமோனிடத்திலிருந்து ஓடி போனானே வேலைக்காரன் ஒனேசிமும் அவனை தன் எஜமானிடத்தில் திருப்பி அனுப்புகையில் அவனோடு சென்ற தீகிக்கும் பவுலை ரோமிலே சந்தித்தார்கள் என்று அறிந்து கொள்கிறோம். கொலோசெயர் நான்காம் அதிகாரம் ஏழிலிருந்து ஒன்பதாம் வசனங்கள் வரை.
எப்பாபிரோதித்து பிலிப்பிலிருந்து நெடுந்தூரம் பயணம் செய்து தன்னுடைய சபையிலிருந்து வெகுமதிகளை கொண்டு வருகிறான். ஆனால் பின்னர் அவன் வியாதிப்பட்டான் என்பதை பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனமும் நான்காம் அதிகாரம் பதினெட்டாம் வசனமும் நமக்கு தெரிவிக்கிறது. ரோமில் பவுலோடு நெருக்கமாக வேலை செய்தவர்கள் அரிஸ்தர்க்கு, மார்க்கு, யுஸ்து எனப்பட்ட இயேசு ஆகியோர். அவர்களை பற்றி இவர்கள் மாத்திரம் தேவனுடைய ராஜ்யத்தின் பொருட்டு என் உடன் வேலையாட்களாயிருந்து எனக்கு ஆறுதல் செய்து வந்தவர்கள் என்று பவுல் குறிப்பிடுகிறார். கொலோசெயர் நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனமும் பதினொன்றாம் வசனமும். உண்மையுள்ள இவர்கள் அனைவரோடும் கூட பிரபலமாய் அறியப்பட்டிருக்கும் தீமோத்தேயு, லூக்கா மற்றும் உலகத்தின் மேல் ஆசை வைத்து பின்னால் பவுலை விட்டு பிரிந்த தேமா ஆகியோரும் இருக்கின்றனர். கொலோசெயர் ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம், நான்காம் அதிகாரம் பதினான்காம் வசனம், இரண்டு தீமோத்தேயு நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனம், பிலேமோன் இருபத்தி நான்காம் வசனம். இவர்களில் யாருமே ரோமாபுரியை சேர்ந்தவர்களாக தெரியவில்லை. ஆனாலும் பவுலுடன் இருந்தனர். அவருடைய சிறையிருப்பின் போது அவருக்கு உதவுவதற்காகவே சிலர் அங்கே சென்றிருக்கலாம். சிலர் அவருக்கு சிறிய சிறிய வேலைகளை செய்திருக்கலாம். சிலரை பவுல் நெடுந்தூர நியமிப்புகளுக்காக அனுப்பினார். இன்னும் சிலர் அவருக்காக கடிதங்களை எழுதினார்கள் என்பது சந்தேகமில்லை. ஏனென்றால் நிறைய இடத்தில் பார்த்தால் பவுலுக்காக சில பேர் கடிதங்களை எழுதுவார்கள். பவுலிடமும் கடவுளுடைய வேலையிடமும் இவர்கள் எவ்வளவு பற்று கொண்டிருந்தார்கள் என்பது இதன் மூலமாக நாம் தெரிந்து கொள்ளலாம். சொல்ல நாம் பேரளவில் அறிந்திருக்கும் சில நபர்கள் இவர்களை தவிர இன்னும் ஏராளமான கிறிஸ்துவ சகோதர சகோதரிகள் பெருங்கூட்டத்தினர் பவுலை சுற்றி எப்பொழுதும் இருந்தனர். ஏனென்றால் அவர் எழுதியிருக்கிற கடிதங்களின் மூலமாக இதை நாம் அறிந்து கொள்ளலாம். உதாரணமாக பார்க்கலாம், பரிசுத்தவான்கள் எல்லாரும் உங்களுக்கு வாழ்த்துதல் சொல்லுகிறார்கள். அடுத்ததாக என்னோடு இருக்கிற யாவரும் உனக்கு வாழ்த்துதல் சொல்லுகிறார்கள் என்று பல சந்தர்ப்பங்களில் அவர் எழுதுகின்றார். ரெண்டு கொரிந்தியர் பதிமூன்று பதிமூன்று, தீத்து மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம், பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனங்களை படித்து பார்த்தால் இவைகளெல்லாம் நமக்கு தெரிகிறது. பவுல் இரண்டாவது முறையாக ரோமாபுரி சிறையில் இருந்தபோது அவருக்காக மரணம் காத்து கொண்டிருக்கிறது. அந்த சமயத்தில் அவருடைய நினைவெல்லாம் தன் உடன் வேலையாட்களை பற்றியே இருந்தது.
அவர்களில் சிலர் சிலருடைய நடவடிக்கையாவது அவர் இன்னமும் ஒருங்கிணைத்தது. சிலருடைய நடவடிக்கையெல்லாம் இன்னும் அவரிடம் பற்று கொள்ள வைக்கிறது. தீத்துவையும் தீகிக்குவையும் ஊழியத்திற்காக அனுப்பியிருந்தார். கிரெஸ்கே கலாத்தியா நாட்டிற்கு சென்றிருக்கிறார். எரஸ்து கொரிந்து பட்டணத்தில் தங்கிவிட்டார். துரோப்பிம் வியாதிப்பட்டிருந்ததால் அவரை மிலேத்துவில் விட்டுவிட்டு வந்திருந்தார். மாற்குவும் தீமோத்தேயும் அவரிடம் வருவதற்கு தயாராக இருந்தனர். ஆனால் லூக்கா பவுலுடன் பவுலுடனே இருந்தார். அவர் தீமோத்தேயுக்கு தனது இரண்டாம் நிருபத்தை எழுதுகையில் அங்கிருந்த ஐபுலு, புதேஞ்சு, லீனு, கிளௌதியால் ஆகியோர் உட்பட அநேக விசுவாசிகளும் வாழ்த்து தெரிவிக்கின்றனர். பவுலுக்கு உதவ தங்களாலான எல்லாவற்றையும் அவர்கள் செய்தனர் என்பதில் நமக்கு எந்தவித சந்தேகமும் ஏற்பட போவதில்லை, ஏற்படாது. அதே சமயம் பவுல் பிரிஸ்கிலாலுக்கும் ஆக்கிலாவுக்கும் ஒனேசிப்போருவின் வீட்டாருக்கும் வாழ்த்துதல் தெரிவிக்கிறார். இந்த கடினமான சமயத்தில் தேமா அவரை விட்டு பிரிந்ததும் அலெக்சாண்டர் அவருக்கு அநேக இடைஞ்சல்களையும் ஏற்படுத்தியதும் மிகவும் கொடுமையான விஷயம், மனசாட்சி இல்லாத ஒரு விஷயம். ரெண்டு தீமோத்தேயு நான்காம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலிருந்து இருபத்தி ஒன்பதாம் ஒன்றாம் வசனம் வரை நாம் இதை படித்து பார்க்கலாம். பவுல் பிரசங்கிக்கையில் தனியாகவே இல்லை. விரிவுரையாளர் இ ஏழு எல்லிஸ் கூறுகிறார், நண்பர்கள் நிறைந்த கூட்டத்தோடு நிறைந்த கூட்டத்திற்கு நடுவில் இருக்கும் கூட்டம் புடைசூழ்ந்த ஒரு மிஷினரியைத்தான் நாம் பார்க்க முடியும். நண்பர்கள் இல்லாமல் பவுலை தனியாக பார்க்கவே முடியாது என்று சொல்லலாம் என்று குறிப்பிடுகிறார். கடவுளுடைய பரிசுத்த ஆவியின் உதவியால் அநேக ஆட்களை கூட்டி சேர்த்து திறம்பட மிஷினரி ஊழியத்தை பவுலால் செய்ய முடிந்தது, ஏற்பாடு செய்யவும் முடிந்தது. நெருங்கிய நண்பர்கள், தற்காலிக உதவியாட்கள், நெருங்கிய உறவினர்கள், திறமையுள்ள நபர்கள், மனத்தாழ்மையுள்ள அநேக வேலைக்காரர்கள் என ஒரு பெரும் படையே அவரை சூழ்ந்திருந்தது. இவர்கள் வெறும் உடன் ஊழியக்காரர்கள் மட்டுமே அல்லாமல் அவர்கள் பவுலோடு எவ்வளவு நெருக்கமாக அல்லது எவ்வளவு காலம் வேலை செய்தார்கள் என்பது நமக்கு தெரியாது. ஆனாலும் நாம் புரிந்து கொள்ளலாம்.
அப்போஸ்தலன் பவுல் நண்பர்களை சம்பாதிப்பதில் மேதை என்று ஒருவர் குறிப்பிடுகிறார். புறஜாதிகளுக்கு நற்செய்தியை அறிவிக்க அவர் கடினமாக உழைத்தார். ஆனால் அதை தனியாக அவர் செய்ய நினைக்கவே இல்லை. ஒழுங்கமைக்கப்பட்ட கிறிஸ்தவ சபையின் உதவியை முழுமையாக உபயோகித்து சபையோடு ஒத்துழைத்தார். கிடைத்த பலன்களுக்காக பவுல் தனக்கு புகழை தேடிக்கொள்ளவே இல்லை. மாறாக தான் ஒரு அடிமை என்றும் விளைச்சலுக்கு காரண கர்த்தாவான கடவுளுக்கே எல்லா புகழும் சேரும் என்றும் மனத்தாழ்மையோடு ஒப்புக்கொள்கிறார். கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் ஐந்திலிருந்து ஏழு வசனங்கள், ஒன்பதாம் அதிகாரம் பதினான்காம் வசனம், பிலிப்பியர் ஒன்றாம் அதிகாரம் முதல் வசனம். பவுலின் காலங்களுக்கும் நமது காலத்துக்கும் ஏகப்பட்ட வித்தியாசம் இருப்பது உண்மைதான். ஆனால் இன்றும் தன்னிச்சையாக செயல்படலாம் அல்லது செயல்பட வேண்டும் என கிறிஸ்தவ சபையில் இருக்கும் எவரும் நினைக்கக்கூடாது. அதற்கு மாறாக கடவுளுடைய அமைப்பு, உள்ளூர் சபை, நம் உடன் விசுவாசிகள் ஆகியோருடன் நாம் எப்போதும் சேர்ந்தே செயல்பட வேண்டும். சந்தோஷமான சமயங்களிலும் வேதனையான சமயங்களிலும் அவர்களுடைய உதவியும் ஆறுதலும் ஆதரவும் நமக்கு தேவை. உலகத்திலுள்ள முழு சகோதர கூட்டரு கூட்டுறவின் பாகமாக இருக்கும் தனிச்சிறந்த சிலாக்கியம்தான் இந்த ஐக்கியம் என்பது. பேதுரு சொல்வார், அவர் அவர்கள் எல்லாரோடும் சேர்ந்து ஒத்துழைப்பது உண்மையோடும் அன்போடும் வேலை செய்தால் பவுலைப் போல் நாமும் தைரியமாக ஒன்று கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் சொல்கிறது போல தைரியமாக சொல்லலாம், நாங்கள் தேவனுக்கு உடன் வேலையாட்கள். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஓரளவு இவருடைய ஊழியத்தின் கூட இருந்த நட்புறவு நட்புகளை பற்றி பார்த்தோம். அடுத்த பதிவில் பவுலினுடைய வரலாற்றை கொஞ்சமாக ஆராயும். தேவனுடைய சித்தமானால் இது நடக்கட்டும். கர்த்தருடைய கிருபை, தேவனுடைய ஆசீர்வாதம் எப்போதும் நம்மோடு இருப்பதாக. ஷாலோம், ஷாலோம்.